Pink ball test வந்துட்டு ஆஸ்திரேலியா நம்மளை இழுத்து மூடி விட்டாங்க என்று சொல்லாங்க. பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் சீரிஸ் ஐந்து போட்டி கொண்ட டெஸ்ட் சீரிஸில் வந்துட்டு ஒவ்வொன்று வின் பண்ணி ரெண்டு பேருமே ஈக்குவலாக இருக்காங்க இந்த சீரிஸில். ஓகேவா? முதல் டெஸ்ட் வந்துட்டு அபார வெற்றி team India. And second test வந்துட்டு இவங்க அபாரத்துக்கு மேலே அபார வெற்றி. ஓகேவா? ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணிட்டாங்க. இது இதுவரை பிங்க் பால் டெஸ்ட்டில் தோத்ததே கிடையாது ஆஸ்திரேலியா. அந்த சாதனையை தக்க வைத்துள்ளார்கள் என்றே சொல்லலாம். என்ன ஒரு கொடுமைனா இந்திய டீம் அவங்களை எதிர்த்து ஃபைட்டே பண்ணலங்க. நம்ம கிராப் ஆரம்பத்துலேருந்து ஏறவே கிடையாது, அப்படியே படுத்து படுக்க போட்டாங்கன்னு வைங்களேன் ஆஸ்திரேலியா. ஓகே, இந்த நிலையில் ரெண்டு நாள் ரெண்டு நாள் முடிஞ்சு இன்றைக்கி கேம் ஆரம்பிக்கவே இல்லைங்க, முடிச்சு விட்டாங்க. பட் ஒரு பயம் ஒழுங்காக விளையாடல. நிதிஷ் ரெட்டி தான் சூப்பராக ப்ளே பண்ணார். அண்டு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, முதல் டெஸ்ட்டை நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தாங்க. இப்போ கப்பல் வந்துட்டு கடலில் போய்கிட்டு இருக்கு, ஓட்டை விழுந்ததுன்னு வைங்களேன், அதை அடைக்க பார்க்கணும். ஓகே, இல்லைடா ஓட்டை ஓட்டை விழுந்துருச்சு, நம்ம இங்கே இருந்தோம்னா மூ மூழ்கிடுவோம், கரைக்கு வேகமாக விடு அப்படின்னு சொல்கிறேன் வந்துட்டு மிகப்பெரிய முட்டாளா இல்லையா? அந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான கேப்டன்சி தான் வந்துட்டு rohit sharma பண்ணார். ஏன் பண்ணார், எதுக்கு வந்தார், இதுவரை புரியலைங்க. நல்லா விளையாண்ட வாஷிங்டன் சுந்தர் எங்கேடா ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, யாருக்குமே புரியலைங்க. அதாவது சின்ன குழந்தை கூட சின்ன குழந்தை கூட இந்த நாலேஜ் தெரியுங்க. இவ்வளோ பெரிய அனுபவம் உள்ள இந்தியன் கிரிக்கெட் கேப்டனுக்கு வந்துட்டு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா என்னங்க? நம்ம அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கோம், பதட்டத்தில் இருக்கோம், அண்டர் ப்ரெஷர் நேரத்தில் இப்படி உள்ளே வந்து விளையாடலாமா? பும்ரா நல்லா கேப்டன்ஷிப் பண்ணியிருக்காரு. நமக்கு மூத்த குடி எம்எஸ் தோனி வந்துட்டு இளம் பிளேயர்களை எவ்வளோ புஷ் பண்ணி விடுவார், நல்லா விளையாண்டா கேப்டன்சியை கொடுத்துட்டு போவார். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், ஜடேஜா கிட்ட கொடுத்தாரு, அங்கே செட் ஆ செட் ஆகலை அப்படின்னு சொன்னோன்னா ருத்ராஜ் கெய்க்வாட் கிட்ட கொடுத்தாரு, ரெய்னா கிட்டையுமே இடையில கொடுத்துருக்காரு. ஓகேவா? ஆனால் ஜடேஜாவும் ரெய்னாவும் கேப்டன்சியில் மண். பட் இந்த மாதிரி இவங்களுக்கு அந்த என்னங்க சொல்கிறது, அந்த எபிலிட்டியே வரமாட்டேதுங்க. அதனால தான் தோனி தனித்துவமாக இருக்கார். இதை சச்சின் டெண்டுல்கர் மென்ஷன் பண்ணியிருக்காரு, கமெண்டேட்டர்லாம் கிழிச்சிட்டாங்க. அண்டு இந்திய ஃபேன்ஸ்லாம் வந்துட்டு காரி துப்பாத குறை தாங்க ரோஹித் சர்மாவை. ஏன்னா ஒரு கேப்டன் ராஜா வந்து இறங்கி சண்டை செஞ்சாதாங்க அந்த நாடு வந்து நல்லா இருக்கும். ராஜாவே வந்துட்டு குப்புறப்படுத்தி தூங்கிட்டானா அந்த நாடு வந்துட்டு நாசமாக போயிடும். அந்த மாதிரி தான் வந்துட்டு rohit sharma செயல்பாடுகள் இருக்குது. ஓவரால் ஒம்பது ரன் அடிச்சிருக்காரு இந்த மேட்ச்சில். இந்த இடத்துல வாஷிங்டன் சுந்தர் வந்திருந்தாருன்னா ஒரு முப்பது ரன் ஸ்கோர் பண்ணியிருப்பார், அண்ட் ஒரு மூணு விக்கெட் எடுத்திருப்பார். அது இந்திய டீமுக்கு ஒரு ஹோப்பாக இருந்திருக்கும். ஓகே, முடிஞ்சதை நம்ம பற்றி பேசுகிறது முட்டாள்தனம்னு சொல்லுவாங்க. இந்த நிலையில் ஆஸ்திரேலியா வீரர்கள் சில வீரர்களுக்கு கை சேக் பண்ணாமல் போயிட்டாங்க. காரணம் என்னென்னா இந்திய வீரர்கள் பண்ணதும் தப்புங்க. தோக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழியை தான் பார்க்கணுமே தவிர ஸ்லெட்ஜிங் பண்ணுறது, காதுக்குள்ளே போய் கத்துறது. இந்த சிராஜ், அதாவது நீங்கள் சூப்பராக பவுலிங் போடுறீங்கன்னு ஹெட்டு சொன்னார், ஓகேவா? ஆனால் சிராஜ் அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு கெட்ட வார்த்தையில் பீஃப் வார்த்தையில் பச்சை பச்சையாக திட்ட இவங்க இதை இவங்களை திருத்த முடியாதான்னு ஏகப்பட்ட மோதல் ஏற்பட்டதுன்னு வைங்களேன். இந்த நிலையில் வெற்றிக்கு பிறகு சில பிளேயர்கள்கிட்ட ஆஸ்திரேலியா வீரர்கள் கை கொடுக்காம போயிட்டாங்க. அண்ட் rohit sharma கையை கையில் கை சேர்க்கலாம் பண்ணலங்க, தனியாக போய் ஒரு இடத்துல உட்காந்துட்டாரு. சேம் டைம் அவர் என்ன முடிவு எடுத்திருக்காருன்னா, ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ளேயே போல எல்லா பிளேயர்களும் போயிட்டாங்க, நம்ம தான் தவறு பண்ணியிருக்கோம்னு அவருக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. ஓகேவா? இனிமேலும் நம்ம தொடரக்கூடாது, நமக்கு மரியாதை கிடையாது. பும்ரா இருக்கும்போது ஃபயராக விளாண்டாங்க, நம்ம விளையாடும்போது புஷ்பா பூ மாதிரி இல்லடா விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க, இது செட் ஆகாது, நானே இந்திய டீமை கெடுத்துட்டேன், இதோட என்னோட சகாப்தத்தை முடிச்சுக்கிறேன். அதாவது ஓவரால் டெஸ்ட் ஃபார்மேட்லேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிறாருங்க. ஒயிட் பால் கிரிக்கெட்டில் மட்டும் கவனம் செலுத்த போகிறாராமா, ஓடிஐ ஃபார்மேட் மட்டும் விளையாட போகிறாராமா. டெஸ்ட் ஃபார்மேட்டில் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட்டை rohit sharma அனௌன்ஸ் பண்ண போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இனி வரும் டெஸ்ட்டில் இவர் தான் நம்ம இவர் தான் கேப்டன் பண்ண போகிறாரு. நம்ம பூம் பூம் பும்ரா சரியான முடிவு எடுத்திருக்காரா? அண்டு வேர்ல்டு கப் பாயிண்ட் டேபிளில் வந்துட்டு உலகக்கோப்பை டெஸ்ட் பாயிண்ட் டேபிளில் இந்தியா முதலிடமிருந்து மூன்றாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. இனி அடுத்து வரப்போகிற மூணு டெஸ்ட்டில் ரெண்டு வின் பண்ணாதான் உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் இந்தியா போக முடியும். பட் அந்த கோலை வந்துட்டு அச்சீவ்மெண்ட் பண்ணிடுவாரா அடுத்து வர்ற கேப்டன் பூம் பூம் பும்ரா? உங்களோட கருத்தை டைப் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.